அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். عن عائشة رضي الله تعالى عنها أنها قالت: ما خير رسول الله صلى الله عليه وسلم بين أمرين إلا أخذ أيسرهما ما لم يكن إثما، فإن كان إثما كان أبعد الناس منه. ومن تقم رسول الله صلى الله عليه وسلم لنفسه إلا أن تنتهك حرمة الله فينتقم لله بها. رواه البخاري ومسلم. சர்வ புகழும் புகழ்ச்சியும் இவ்வுலகத்தை பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய எல்லாம் வல்ல அல்லாஹ்விற்கே. அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த தன்மைகளில், பக்குவங்களில் மன்னிக்கும் மனப்பாங்கு அதிகம் உடையவர்களாகவே அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்து காட்டியிருக்கின்றார்கள். எல்லா விஷயத்திலும் மன்னிக்கும் மனப்பான்மை ஒவ்வொரு மனிதருக்கும் இருந்தால் அது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்பதை உணர்த்தும் வண்ணமாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை முறை அமையப்பட்டிருக்கின்றது. அப்படிப்பட்ட அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் இவ்வாறு கூறுவாங்க: மா குய்யிர ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பைன அம்ரைனி இல்லா அஹத ஐசரஹுமா மாலம் யகுன் இஸ்மன். இரண்டு விஷயங்களில் விரும்பியதை தேர்ந்தெடுக்கும்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கூறப்பட்டால் அந்த இரண்டில் லேசானதையே, அதாவது அது பாவமான விஷயமாக இல்லாதிருக்கும் பட்சத்தில் எப்போதும் அந்த லேசை என்ன செய்வாங்க, இலகுவானதையே தேர்ந்தெடுக்கக்கூடியவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். ஃபைன்கான இஸ்மன், அது பாவமான விஷயமாக இருந்தால், கான அபஅதன்னாசி மின்ஹு, மக்களிலேயே அதிகமாக அதிலிருந்து வெகு தொலைவில் விலகி நிற்கக்கூடியவர்களாக அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்திருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். ஒமன் தகம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம லினஃப்ஸிஹி, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்காக என்று எவரையும் பழி வாங்கியதில்லை, தமக்காக என்று எவரையும் பழி வாங்கியதில்லை.
இல்லா அன் துன்தஹக ஹுர்மத்துல்லாஹி ஃபயந்தகிம லில்லாஹி பிஹா. அல்லாஹ்வின் புனித சட்டம் எதுவும் சீர்குலைக்கப்பட்டு அதற்கு பதிலாக அல்லாஹ்வின் சார்பாக பழிவாங்க வேண்டும் என்று அவர்கள் விரும்பினாலே தவிர தமக்காக வேண்டி என்ன செய்ய மாட்டாங்க, யாரையும் பழி வாங்க மாட்டாங்க. அல்லாஹ்வுடைய சட்டத்திற்கு புறம்பாக ஒருவர் நடந்து அது இறை கட்டளையாக இருப்பின் அதற்கு என்ன செய்வாங்க, தண்டனை கொடுப்பதற்கு அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாமதப்படுத்த மாட்டாங்க, அதை நிறைவேற்றக்கூடியவங்களாக இருப்பாங்க என்பதை நாம் என்ன செய்கிறோம், மேற்கூறப்பட்ட ஹதீஸின் மூலமாக நாம் பார்க்கிறோம். இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனக்கு யார் என்ன செஞ்சாலும் கூட என்ன செய்ய மாட்டாங்க, அதுக்காக வேண்டி யாரையும் பழி வாங்க மாட்டாங்க, மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை உடையவர்களாக இருப்பாங்க அப்படிங்கிறத பார்க்கிறோம். சுமாமா என்பவர் போர் கைதியாக பிடித்து வரப்பட்டு பள்ளிவாசல் தூணில் என்ன செய்யப்பட்டாங்க, கட்டி வைக்கப்படுகின்றார். அவரிடம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்ட அணுகுமுறை பின்வரும் ஹதீஸில் வந்து நமக்கு என்ன செய்யப்படுகின்றது, விவரிக்கப்படுகின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அபு ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவங்க அறிவிக்கிறாங்க, நஜித் பகுதியை நோக்கி குதிரை படை ஒன்றை என்ன செஞ்சாங்க, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள். அந்த படையினர் அந்த படையினர் பனு ஹனீஃபா குலத்தை சார்ந்த, இந்த குதிரை படை என்ன செஞ்சாங்க, பனு ஹனீஃபா குலத்தை சார்ந்த சுமாமத் பினு உசால் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மனிதர் ஒருவரை கைது செய்து கொண்டு வந்தாங்க. அவரை என்ன செஞ்சாங்க, பள்ளிவாசல் தூண் ஒன்றில் கட்டி போட்டாங்க. பள்ளிவாசல் தூண்ல அவரை கட்டி போட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள் அவரிடம் வந்து, அந்த சுமாமாவிடம் வந்து, உன் விஷயத்தில் நான் சொல்ல போகும் முடிவை பற்றி நீ என்ன கருதுகின்றாய், நான் உம்மிடத்தில் எப்படி நடந்து கொள்வேன் என்பதாக நீ எதிர்பார்க்கின்றாய் என்பதாக சுமாமாவை பார்த்து என்ன செஞ்சாங்க, அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க. அதற்கு அவர் சுமாமா அவர் குறிப்பு குறிப்பிட்டார், நான் நல்லதையே கருதுகின்றேன், நான் நல்லதையே கருதுகின்றேன் என்பதாக சொல்லிவிட்டு, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் என்னை கொன்றால் இரத்த பழி வாங்க வேண்டிய ஒருவனையே கொல்கிறீர்கள், அதற்கு நான் தகுதி உள்ளவன் தான். என்னை கொன்றாலும் அதுக்கு நான் தகுதி உள்ளவனாக நான் இருக்கிறேன், என்னை இரத்த பழி கொள்வதற்கும் நீங்க தகுதி உடையவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிவிட்டு, என்னை மன்னித்து எனக்கு நீங்கள் உபகாரம் செய்தால் என்னை மன்னித்து நீங்கள் எனக்கு உபகாரம் செய்தால் நன்றி செலுத்தக்கூடிய ஒருவனுக்கே உபகாரம் செய்கிறீங்க. நான் வந்து என்ன செய்யறேன், எல்லா நிலையிலும் உங்களுக்கு நன்றி உடையவர்களாக நான் இருக்கக்கூடியவனாக இருப்பேன் என்பதாக முதல் ஆப்ஷன். அதாவது ரெண்டாவது ஆப்ஷன். முதல் ஆப்ஷன், என்னை கொன்றாலும் அதற்கு நான் தகுதி உள்ளவன், என்னை மன்னித்தாலும் உங்களுக்கு நன்றி செலுத்துவதற்கு நான் தகுதி உள்ளவனாக, உபகாரம் செய்யக்கூடியவனாக நான் இருப்பேன். அந்த நன்றி செலுத்தக்கூடிய ஒருவனுக்கு நீங்க உபகாரம் செய்யறீங்க அப்படிங்கிறத நான் நினைச்சுக்கிடுவேன் என்பதாக சொல்கின்றார். மூன்றாவது விஷயம், நீங்கள் செல்வத்தை விரும்பினால் அதில் நீங்கள் விரும்புவதை கேளுங்கள், நான் தருகின்றேன் என்பதாக பதிலளிக்கின்றார். எனவே அவர் மன்னிக்கப்பட்டு விடப்பட்டார். மன்னிக்கப்பட்டு எந்த ஒன்றும் செய்யாம விடப்பட்டார். மறுநாளும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதே கேள்வி என்ன செய்யறாங்க, கேட்கிறாங்க. நான் உன் விஷயத்துல எப்படி நடந்து கொள்வேன்னு சொல்லி கேட்கக்கூடிய நேரத்துல, என்னை கொன்றாலும் அதற்கு தகுதி, என்னை மன்னித்தாலும் நான் நன்றியுடையவனாக இருப்பேன். அப்படி அல்ல, செல்வத்திலிருந்து எது வேண்டுமானாலும் கேளுங்க, அதை நான் தருகின்றேன் என்பதாக மூன்று ஆப்ஷன் வைக்கின்றார். உடனே சுமாமா என்ன செய்யப்பட்டார், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுமாமாவை அவிழ்த்து விடும்படி சொன்னாங்க. இவர் அவிழ்த்து விடுங்க, தூண்ல கட்டி வச்சிருக்கிறத அவிழ்த்து விடுங்கள் என்பதாக சொன்னபோது உடனே சுமாமா என்ன செய்கின்றார், அவிழ்த்து விடப்பட்டு பள்ளிவாசலுக்கு அருகில் இருந்த பேரித்தன் தோட்டத்திற்கு சென்று குளித்துவிட்டு பள்ளிவாசலுக்கு வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த திருக்கலிமாவை மொழிந்துவிட்டு, முஹம்மதே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்று வரை உங்கள் முகத்தை விட என்னிடம் வெறுப்பிற்குரிய முகம் பூமியில் வேறு எதுவும் இருக்கவில்லை. உங்களுடைய முகம் பூமியிலேயே எனக்கு ரொம்பவும் வெறுப்பானதாக இருந்துச்சு. ஆனால் இன்று உங்களுடைய முகம் எல்லா முகங்களை காட்டிலும் எனக்கு மிகவும் பிரியமானதாக ஆகிவிட்டது. இந்த உலகத்திலேயே எனக்கு பிரியமான முகமாக உங்களுடைய முகம் ஆகிவிட்டது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக இன்று வரை உங்கள் மார்க்கத்தை விட என் வெறுப்பிற்குரிய மார்க்கம் வேற எதுவும் இருக்கவில்லை. உங்களுடைய மார்க்கம் அந்த அளவுக்கு எனக்கு வெறுப்பானதாக இருந்துச்சு. ஆனால் இன்று மார்க்கங்களிலேயே எனக்கு மிகவும் பிரியமானதாக உங்களுடைய அந்த இஸ்லாமிய மார்க்கம் ஆகிவிட்டது என்பதாக சுமாமா அவர்கள் பதில் கூறினார்கள். அடுத்ததாக சொன்னாங்க, அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்கள் ஊரை விட எனக்கு வெறுப்பான ஊர் வேற எதுவும் இருந்திருக்கவில்லை.
உங்க ஊர் தான் எனக்கு ரொம்பவும் வெறுப்பானதாக, எல்லா ஊர்களை காட்டிலும் எனக்கு உங்களுடைய ஊர் வெறுப்பானதாக இருந்துச்சு. ஆனால் இப்போது உங்கள் ஊரை எனக்கு மிகவும் பிரியமான ஊராக, எல்லா ஊரையும் விட உங்களுடைய ஊர் எனக்கு பிரியமானதாக ஆகிவிட்டது. உங்கள் குதிரை படையினர் என்னை பிடித்து கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொல்லிவிட்டு, நான் இப்போது மக்காவிற்கு சென்று உம்ரா செய்ய விரும்புகின்றேன், நீங்கள் என் என்ன கருதுகிறீர்கள் என்பதாக அவர் கேட்டார். அதாவது சுமாமா என்ன செய்யறாரு, அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு நற்செய்தி கூறி அனுமதி அளித்தார்கள். அவர் மக்காவிற்கு சென்றபோது அங்கே உள்ள ஒருவர் சுமாமாவிடம், நீ மதம் மாறிவிட்டாயா என்று கேட்டார். அதற்கு சுமாமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள், இல்லை இல்லை, அல்லாஹ்வின் மீது ஆணையாக நான் மதம் மாறவில்லை, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இணைந்து இணைந்து இறைவனுக்கு கீழ்ப்படிந்து முஸ்லிமாகிவிட்டேன். அல்லாஹ்வின் மீது ஆணையாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி தரும் வரை எனது நாடான யமாமாவிலிருந்து ஒரு கோதுமை தானியம் கூட மக்காவாசிகளான உங்களுக்கு வராது என்று சொன்னார்கள் என்பதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஷரீஃபில் பதிவாக்கப்பட்டிருக்கின்றது. அன்பானவர்களே, இதை கொண்டு நமக்கு நோக்கம் என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்கக்கூடிய தருணத்தில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இரண்டு விதமான ஆப்ஷன் வந்துச்சு. மன்னிப்பு, தண்டிப்பு ஆகிய இரு விஷயங்கள் முன்வைக்கப்பட்ட வேளையில் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மன்னிப்பையே தேர்வு செய்கிறார்கள். அதனால் மிக பெரும் மாற்றம் ஏற்பட்டு அந்த மனிதர் இஸ்லாத்தின் பக்கம் இணைவதற்கு மிகவும் ஒரு பக்கபலமாக நம்முடைய அந்த செயல்பாடுகள், அணுகுமுறைகள் காரணமாக இருந்திருக்கின்றது. இதுதான் அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு அணுகுமுறையாக இருந்திருக்கின்றது. அதனால் எத்தனையோ மனிதர்கள் தங்களுடைய அந்த பாவச் செயல்களை விட்டும் சீர்திருத்தம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், இந்த ஹதீசுகளின் மூலமாக நாம் பார்க்கின்றோம். அத்தகைய நல்ல அணுகுமுறைகளை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து ஒருவரை ஒருவர் மன்னிக்கும் மனப்பான்மையோடு வாழக்கூடிய நன்மக்களாக ஆக்கி ஒருவருக்கொருவர் அன்பை பரிமாற்றம் செய்யக்கூடிய நன்மக்களாகவும் அல்லாஹு தாலா நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தாவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.